வணக்கம் friends, welcome back my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNUSRB PC கான்ஸ்டபிளுக்கான ஓவரால் ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க? ஆல்ரெடி இப்போது இந்த மந்த் பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, இன்னும் ரிசல்ட் வரலையே, எப்போ தான் அது வெளியாகும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓவரால் cutoff mark என்ன வரும்? மினிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில் இருக்கேன், என்ன மார்க் எடுத்தால் நான் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு பதிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோ ரிசல்ட் நீங்கள் சொன்னீங்களே என்னாச்சு, ஏன் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான பதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியில் அட்டன் பண்ண கேண்டிடேட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ரீமெஷர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் ஹியரிங் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ரிசல்ட் வர அந்த கோர்ட்டில் அந்த கேஸ் முடியாத காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை தள்ளி போய்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதுக்கான தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி முடிச்சிட்டாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ப்ரோ தேர்தல் வரப்போது அதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அந்த ரிசல்ட்டை வெளியிட மாட்டாங்களே, தேர்தலுக்கு அப்புறம் தான் இங்கே ரிசல்ட் சொல்லுவாங்களா, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடியே இதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க. மேபி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபஸ்ட்டு வீக்குக்குள்ளேயே இதுக்கு ரிசல்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு நிறைய விதமான சான்சஸ் இருக்குது. நமக்கு அன்அஃபிஷியலாக கிடைச்ச நியூஸும் இதான். மார்ச் மொதல் வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவாங்க. மேபி நான் எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5லேருந்து 7 நாளுக்குள்ளே கண்டிப்பாக இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியோட ரிசல்ட்டை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ப்ரோ மினிமம் என்ன ப்ரோ கட் ஆஃப் மார்க் இருக்கணும் அதை டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கேட்டகரியில் என்னென்ன மார்க்குள்ளே இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல இந்த TNUSRB police constable மென்னுக்கான கட் ஆஃபை பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தீங்கன்னா டிஎஸ்பி கேட்டகரிக்கு ஒரு 86 மார்க் இருந்தால் போதுமானது, நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபயர்மேனுக்காக இருந்தீங்கன்னா ஒரு 89 அல்லது அதுக்கு மேலே மார்க் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். ஜெயில் வார்டனுக்கு எடுத்துக்கிட்டால் 90 அல்லது அதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே மார்க் இருந்தீங்கன்னா ஜெயில் வார்டனுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பிசி கம்யூனிட்டி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் ஜென்ரலுக்கு என்ன சொன்னோமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வேணால் நீங்கள் மைனஸ் பண்ணிக்கலாம். டிஎஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 மார்க் இருக்கணும். அதே மாதிரி மென்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்மேனுக்கு ஒரு 88 அல்லது வந்து பார்த்தீங்கன்னா 87 மார்க் இருந்தால் போதுமானது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டனுக்கு ஒரு 89 அல்லது 88 மார்க் இருந்தால் போதுமானது, உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் எம்பிசி டிஎன்சி இந்த கேட்டகரியில் டிஎஸ்பிக்கு வந்து நீங்கள் ஒரு 84 85 மார்க் இருந்தால் போதும். ஃபயர்மேனுக்கு ஒரு 87 88, அதே ஜெயில் வார்டனுக்குன்னா ஒரு 88 89 அந்த ரேஞ்சில் மார்க் இருந்தால் நீங்கள் செலக்ட் ஆயிடுவீங்க.
அதுக்கப்புறம் பிசிஎம் முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 10 மார்க்கே உங்களுக்கு கம்மியாக வரும். டிஎஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம்மில் ஒரு 72 73 மார்க் இருந்தால் போதுமானது. ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 81 80 அந்த ரேஞ்சில் இருந்தால் போதுமானது. ஜெயில் வார்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 82 83 இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு இந்த மார்க் இருந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் எஸ்சின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 84 85 அந்த மார்க்கில் இருக்கணும் டிஎஸ்பி கேட்டகரிக்கு. ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 88 89. அதே ஜெயில் வார்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 89 90 அந்த மார்க்குள்ளே இருந்தால் உங்களுக்கு கிடச்சிரும். எஸ்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 82 83 டிஎஸ்பிக்கு, ஃபயர்மேனுக்கு 84 85, ஜெயில் வார்டனுக்கு 85 86 இந்த ரேஞ்சில் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதேமாதிரி எஸ்சிஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎஸ்பிக்கு 81லேருந்து 82 மார்க் மேலே நீங்கள் இருக்கணும். ஃபயர்மேனுக்கு 83 84 மார்க் மேலே இருக்கணும். ஜெயில் வார்டனுக்கு அதே மாதிரி 83 84 மார்க் மேலே இருந்தால் போதும், உங்களுக்கு கிடைச்சிரும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மென் கேட்டகரியில் இருக்க போஸ்ட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உமன் கேட்டகரிக்கு இருக்க போஸ்ட்டுக்கு பார்க்கலாம். முதல்ல உமன் கேட்டகரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலில் ஒரு 71 to 72 mark இருந்தீங்க, அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆயிருங்க. பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 71 72 மார்க் மேலே இருந்தால் போதும். எம்பிசி டிஎன்சிக்கு அதே மாதிரி தான் 71 to 72 அல்ல அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் போதுமானது. பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே கட் ஆஃப் மார்க் வரும். ஒரு 54 55 ப்ளஸ் மார்க் நீங்கள் இருந்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கிடச்சிரும். அதுக்கப்புறம் எஸ்சிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 70 71 அந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஆயிடலாம். அதுக்கப்புறம் எஸ்டிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 69 70 அந்த மார்க் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் தான், ஒன்றுமே கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் எஸ்சிஏக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 63 64 மார்க் மேலே இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆயிருங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவரேஜான மார்க் மேலே நீங்கள் இருந்தால் போதுமானது, கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிற சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வார்டு கோட்டா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கெலாம் என்ன ப்ரோ கட் ஆஃப் மார்க் வரும் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டீங்க. அதையும் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்துடலாம். முதல்ல நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டானா ஒரு 71 70க்கு மேலே இருந்தாலே நீங்கள் போதுமானது, கண்டிப்பாக செலக்ட் ஆகிடலாம். ஸ்போர்ட்ஸ் கோட்டா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக விதமான காம்படிஷன் இருக்காது. அதனால் நீங்கள் கம்மியான மார்க் இருந்தாலே போதும், ஒரு 70 மார்க் மேலே இருந்தாலே போதும், நீங்கள் செலக்ட் ஆகிடலாம். வார்டு கோட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் ஒரு 62 63 மேலே இருந்தாலே போதுமானது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேண்டிடேட் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணலை ஃபிசிக்கலில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியாக தான் வரும். ஒரு 60 ப்ளஸ் மார்க் இருந்தாலே போதுமான, நீங்கள் செலக்ட் ஆயிடலாம். அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எல்லாம் முடிச்சிருந்தாலே போதும், நீங்கள் செலக்ட் ஆயிடலாம். ஏன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் இருக்கிற வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கொஞ்சம் ஃபில் ஆகாமலே தான் இருக்குது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே முடிச்சு பாஸ் ஆகிறதால போதுமானது, உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக விதமான சான்சஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வெளியிட்ட வேகன்சியை கால்குலேட் பண்ணி தான் இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கோம். இதுக்கு 100க்கு 90% வரதுக்கு அதிக விதமான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.